Hi குட்டீஸ், நம்ம இன்னைக்கு பழங்களோட பெயர்களை பற்றி படிக்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? Apple, apple.
Apple.
மாம்பழம், மேங்கோ.
Mango.
Orange, orange.
Orange.
மாதுளை, போமோகிரானட்.
மாதுளை.
வாழைப்பழம், பனானா.
வாழைப்பழம்.
அன்னாச்சி பழம், பைனாப்பிள்.
அன்னாச்சி பழம்.
ஸ்ட்ராபெரி, செம்புச்சு.
ஸ்ட்ராபெரி.
ப்ளூபெர்ரி, அவுரிநெல்லி, ப்ளூபெர்ரி. கிவி, பசலிப்பழம்.
கிவி.
வாட்டர்மெலன், தர்பூசணி.
வாட்டர்மெலன்.
ராஸ்பெர்ரி, ரூபசு பேரினம்.
ராஸ்பெர்ரி.
பப்பாயா, பப்பாளி.
பப்பாளி.
குவாவா, கொய்யாப்பழம்.
கொய்யாப்பழம்.
டிராகன் ஃப்ரூட்ஸ், விருத்திரப்பழம்.
Dragon fruits.
Grapes, திராட்சை.
கிரேப்ஸ்.
செரி, சேலாப்பழம்.
செரி.
Thank you குட்டீஸ், பாய்.